Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து எவ்வளோதான் மீனா எடுத்து சொன்னாலும் அருண் மேலே உள்ள கோவத்தில் சீதா அருணை கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது, நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும். நான் சீதாவுக்கு ஏற்ற படித்த நல்ல வருமானம் உள்ள ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நான் சீதாக்கு சொன்னால் சீதா கல்யாணம் பண்ணிக்க வேண்டிதானே, அதை விட்டுட்டு மீனா எதுக்காக இந்த அருண்கே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கான்னு மீனா மேலே இங்கே முத்துவுக்கு ரொம்பவே கோவம் வருது. இங்கே விஜயா வீட்டுக்கு வந்த நீத்து பேசின எல்லாத்தையும் கேட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. என் பையன் மனோஜுக்கு நீத்து மாதிரி பெரிய வசதியான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ரோகிணி இடையில வந்து என்னை ஏமாத்த போய் என் பையன் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. ரவிக்காக ஸ்ருதி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நினச்சி இங்கே ஸ்ருதியோட அம்மா பத்து லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் ஸ்ருதியை விட இந்த நீத்து பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அதனால ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க இருபது கோடி ரூபா செலவானாலும் பரவாயில்லன்னு நீத்துவை நம்பி அவங்க அப்பா தர ஒத்துருக்காருன்னா எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க. அதனால நீத்துவை நம்ம பையன் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். மனோஜும் வாழ்க்கையில் நல்லபடியாக ஒரு இடத்த அடைவான். அதே மாதிரி நமக்கும் ஒரு நல்ல ஒரு வீடு, வசதியான வாழ்க்கைன்னு எல்லாம் கிடைக்கும். ஆனால் அந்த ரோகிணியை நம்பினா ஏமாந்து போய் தானே இருக்கணும். ரோகிணியை எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது? அவளை மனோஜை விட்டு பிரிக்கணும்னு நினச்சதெல்லாம் இப்போ சரியில்லை. ஒரேடியாக ரோகிணியை இங்கேருந்து அனுப்பணும். மனோஜ் வேண்டான்னு ரோகிணியை முடிவெடுத்து மனோஜுக்கு டிவோர்ஸ் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் என் வீட்டு மருமகன்னா அது நீத்து மாதிரி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக தான் இருக்கணும்னு நீத்துவை பார்த்து பார்த்து ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க விஜயா. இங்கே நீத்துவும் சிரிச்சுக்கிட்டே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, ஏற்கனவே எங்களுக்கு நாலஞ்சு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ நான் பெரிய ரெஸ்டாரண்ட்டை எனக்காக நான் ஆரம்பிக்க போகிறேன். அந்த ரெஸ்டாரண்ட்டில் உங்கள் பையன் ரவியவும் நான் பார்ட்னர் ஆக்கிக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த ரெஸ்டாரண்ட்டில் பெருசாக பணத்தெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே ரவிக்கு இல்லை. அவர் அவரோட வேலையை எப்பயும் போல் பார்த்தாலே போதும். அவர் வெறும் இங்கே எனக்கு உதவி செஞ்சாலே லாபம் வரதில் உங்கள் பையன் ரவிக்கும் பாதி பங்கை தர நான் தயாராக இருக்கேன். இப்போ என்னவோ அவர் சம்பளத்துக்காக வேலை செய்கிறாரு, ஆனால் எனக்கு பார்ட்னரானா அவரும் நிறைய வருமானம் கிடைக்கும். இப்போ விட அவர் லட்சக்கணக்கில் வருமானத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை விஜயான்னு எல்லாரும் சந்தோஷப்படும் போது ரவி உடனே ஸ்ருதியை பார்க்கும்போது ஸ்ருதி மெதுவாக சொல்கிறாங்க, நான் உனக்குன்னு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், அதில் நீ சேர மாட்டேன்னு சொல்கிற. ஆனால் இப்போ நீத்து வந்து கூப்பிட்ட உடனே சிரிச்சுக்கிட்டே பார்ட்னராக போக மட்டும் உனக்கு முடியும்ல, நான் பார்க்க தானே போகிறேன் ரவி, எவ்வளோ தூரத்துக்கு நீயும் இந்த நீத்துவும் சேர்ந்து என்னை அவமானப்படுத்துறீங்கன்னு அப்படின்னு இங்கே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க ஸ்ருதி. உடனே விஜயாவும் இந்த நீத்து எவ்வளோ சம்பாதிக்கிறா, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறா, கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, அப்போ நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நீத்துவுக்கும் மனோஜும் கல்யாணமாகி வீட்டுக்குள்ளே வர மாதிரிலாம் அவங்க யோசிச்சு பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்தா ரோகிணி நினைக்கிறாங்க, அத்தை பெருசாக கனவெல்லாம் காண்றாங்க போல, இதே மாதிரி தான் என்னை நம்பி ஏமாந்து போய் இருக்கிறாங்க. இதில் நீத்து உண்மையான பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே மனோஜுக்கு விட்டால் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க போலயே அப்படின்னு ரோகிணி விஜயாவையே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நீத்து தப்பாக நினைக்காதீங்க, ரவி உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து வேலை பார்க்குறதே பிடிக்கலன்னு ரவிக்காக புதுசாக பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். என் அப்பாவும் அம்மாவும் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இனி உங்களுக்கு பார்ட்னராக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரவிக்கு இருக்கிற திறமைக்கு அவரெல்லாம் ஒரு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கணும். ஏதோ போனால் போதுன்னு உங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்தா இப்போ பார்ட்னராக இருந்து அதே சமையலை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்கிறீங்களா? உங்கள் பணமும் வேண்டாம், உங்கள் வேலையும் வேண்டாம். நீங்கள் வேறு யாரையாவது பார்ட்னராக வச்சுக்கோங்க. ரவி நான் ரவி நான் ஆரம்பிக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக தான் இருப்பார். சொல்லு ரவி, அமைதியாக நிற்கிற, நான் தானே உன்னோட ஒய்ஃபு, நான் சொல்கிறத கேட்க மாட்டியா? அப்போ நீத்து தான் உனக்கு முக்கியமாக என்னென்னு ஸ்ருதி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே நீத்துவும் ரவி நீங்கள் என்ன பேச வரீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ நீங்கள் நான் ஆரம்பிக்க போகிற அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்ட்னர் ஆக மாட்டிங்களா? எனக்கு உதவி செய்ய மாட்டிங்களா? ரவி நான் உங்களை நம்பி தான் அப்பா கிட்ட பேசி இந்த ரெஸ்டாரண்ட்டையே ஆரம்பிக்கணும்னு நினச்சிருக்கேன். அதனால தான் நீங்கள் பார்ட்னராக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டு வீடு தேடி வந்திருக்கேன். ஆனால் ஸ்ருதி என்னை புரிஞ்சுக்காம எப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது ரவிக்கு என்ன முடிவெடுக்கனே தெரியாமல் நீங்கள் கவலைப்படாமல் கிளம்புங்க, நான் யோசிச்சுட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன் நீத்து அப்படின்னு சொல்லும்போது அது உடனே ஸ்ரு ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன முடிவை சொல்ல போகிற? வரலன்னு தெளிவாக சொல்லி அனுப்பு. அது என்ன யோசிச்சு நல்ல முடிவாக சொல்கிறேன்னு சொல்கிற? அப்போ நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்டாரண்ட்டில் பார்ட்னராக வேலைக்கு போகிறேன்னு சொல்லி சமையல் செஞ்சு கொடுக்க போறியா? நீ பெருசாக அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு நல்லது செஞ்சாலும் உன்னால் எந்த நல்லதும் வரலன்னு தன்னைத்தானே பெருமையாக பேசிகிட்டு இருப்பா இந்த நீத்து. உனக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தா நீ என்ன கண்டுக்காம என் பேச்சை மதிக்காம நீத்துவுக்கு நல்ல முடிவை சொல்கிறேன்னு சொல்றியே, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இப்போவே உன் முடிவை சொல்லி அனுப்பு. நீத்து நீத்து இனி இந்த பக்கம் வரவே வேண்டாம் அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப கோவமாக பேச, ஸ்ருதி நீ அமைதியாரு, எனக்கு தெரியும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு. உன் அப்பா அம்மா ப கொடுத்த பணத்தை வச்சு நீ எனக்காக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்கிற. ஆனால் நீத்து பணமே வேண்டான்னு சொல்லி என்னை பார்ட்னர் ஆக்கிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா என் அருமை பெருமை என்னன்னு தெரிய போய் தானே என் திறமைக்கு அவங்க இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. நீ சொல்கிறது எனக்கு பிடிக்கல, நீ செய்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல. அதில் அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்த நீத்துவை நீ அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிற, முதல்ல நீ ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லவும் அழுதுகிட்டே ரொம்ப கோவமாக இங்கே வந்து ஸ்ருதி ரூமுக்கு போகிறாங்க. நீத்து உடனே என்னால் வீட்டில் பிரச்சனை வேண்டாம், நான் கிளம்புறேன், நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள் ரவி அப்படின்னு கிளம்பும்போது இங்கே விஜயா மெதுவாக போய் சொல்கிறாங்க, ஏமா நீத்து நீ கவலைப்படாதம்மா, ஸ்ருதியும் உன்ன மாதிரியே பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, அதனால தான் கொஞ்சம் கோவப்படுறா. மற்ற என் ரெண்டு மருமகளும் ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்தவங்க, அவங்களெல்லாம் சமாளிச்சிருவேன், இந்த ஸ்ருதியை தாம்மா சமாளிக்க முடியல, நீ கவலைப்படாதம்மா, ரவியை விட இந்த மனோஜ் பெரிய திறமசாலி, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டிலையே நிறைய படித்தது மனோஜ் மட்டும்தான், அதனால் அவனும் பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கான். உனக்கு வேணும்னா மனோஜோட உதவி வேணும்னா சொல்லுமா, மனோஜ் எப்போ வேணாலும் உதவி செய்ய தயாராக இருப்பான், அப்படிதானே மனோஜ்னு சொல்ல, ஆமாம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன்னு சொல்கிறாரு மனோஜ். அது மட்டும் இல்லாமல் இருபது கோடி ரூபாய்க்கு ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட்டு, அதுவும் பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க இவ்வளோ செலவு செய்கிறாங்களா நீத்து அப்படின்னு மனோஜும் இங்கே நீத்து பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்றதுனால சந்தோஷமாக நீத்துக்கிட்ட சிரித்து சிரித்து பேசுகிறாரு. விஜயாவும் நீ கவலைப்படாமல் கிளம்புமா, ரவி கண்டிப்பாக நீ ஆரம்பிக்கிற ரெஸ்டாரண்ட்டில் பார்ட்னராக வந்து சேருவான். அதே மாதிரி மனோஜையும் நீ மறந்துடாத, ரவியை விட மனோஜுக்கு தான் திறமை நிறையா இருக்குது. உனக்கு வேற ஏதாவது உதவி வேணும்னா சொல்லு, நான் மனோஜை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ரோகிணிக்கு மனோஜை பார்க்க அவ்வளோ கோபம் வருது. இந்த குடும்பத்துக்காக நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன், நிறைய மனோஜ் படிச்சிருக்காரு, ஆனால் வேலை இல்லாமல் பார்க்கில் போய் தூங்கிட்டு தானே வந்தார். இப்படி எல்லாரும் முன்னாடியும் மனோஜ் அவமானப்பட்டு நிற்கிறாரேன்னு அண்ணாமலை அங்கிளோட பணத்தை அந்த ஜீவா கிட்ட இருந்து வாங்கி உடனே மனோஜுக்கு பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்து கொடுத்தது நான். திறமையாக மனோஜ் வ வந்து வேலை செய்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது நான். ஆனால் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு வந்த உடனே இந்த மனோஜும் விஜயாத்தையும் எவ்வளோ சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க. இதில் நான் வேற ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்தவன் வேற இப்படி சொல்லி காமிக்கிறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடவே கூடாதுன்னு இங்கே ரோகிணி மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரூமுக்கு போகிறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, அது என்னம்மா இங்கே ரவியை பார்க்கறதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் வந்தால் நீங்கள் ஏன் மனோஜை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? மனோஜுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி பார்லலம்மா இந்த வீட்டில் தான் இருக்காங்கன்றதை மறந்துட்டீங்களான்னு விஜயா கிட்ட கேட்க, அதுக்கு விஜயாவும் உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, உன் மனைவி அந்த மீனா சாதாரண குடும்பத்துலேருந்து வந்திருக்கா, உனக்கும் மீனாவுக்கும் சரியாக இருக்கும். ஆனால் மனோஜுக்கு ரோகிணி ஒரு சரியான ஒரு பொருத்தமே கிடையாது. ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறேன், ஆனால் நடக்க மாட்டேங்குதே. என் பையன் மனோஜுக்கும் அவன் படித்த படிப்புக்கும் திறமைக்கும் இந்த நீத்து மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றது தான் என்னுடைய ஆசையே அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்ல, அதுக்கு முத்து சொல்கிறாங்க, இதுக்கு முதல்ல பார்லலமா சரின்னு சொல்லணுமே, இல்லைனா பார்லமாவால் இப்போ வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் எப்படி சமாளிப்பீங்க? மனோஜ் எல்லாத்துக்கும் தலையாட்டிக்கிட்டே இருக்காத, அம்மா சொல்கிறது எதுவாக இருந்தாலும் நீ சரின்னு கேட்டேன்னு வை, அப்புறம் வாழ்க்கை இல்லாமல் தான் நிற்கணும். முதல்ல யோசித்து ஒரு நல்ல முடிவாயிடு. பார்லலம்மாவை சமாதானப்படுத்தி ஒன்று சேர்ந்து வாழ்கிறத விட்டுட்டு அம்மா சொல்கிறதெல்லாம் நீ வந்து நடக்கும்னு நினச்சேன்னு வை, அப்புறம் தலை குனிஞ்சு தான் நிற்கணும். பார்த்து நல்லபடியாக நடந்துக்கன்னு முத்துவும் சொல்லிட்டு சவாரிக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே விஜயா மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் மனோஜ், இந்த வீட்டுக்கு வந்துட்டு போனால அந்த பொண்ணு பேர் கூட என்ன அப்படின்னு சொல்ல, நீத்துமா. ஆமாம், பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க இருபது கோடி ரூபா செலவாகுமான்னு கேட்க, ஆமாம்மா அதுக்கு மேலே கூட ஆகும், அவங்க தான் உண்மையான பணக்காரங்களாச்சே, அதனால எவ்வளோ வேணாலும் செலவு செய்வாங்க. நாம் அப்படியாம்மா, நான் பிஸ்னஸ் ஆரம்பித்து ஒரு வருஷங்கிட்ட ஆக போகுது, பெருசாக லாபம்னு ஒன்றும் வரவே இல்லைம்மா. ஆனால் நீத்துவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க, ஏன்னா அவங்க உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை அப்படின்னு மனோஜும் சொல்லிட்டு போக, இங்கே விஜயா ஆசைப்படுறாங்க, நீத்து நம்ம வீட்டு மருமகளாக வந்தால் நல்லாயிருக்கும், அதுக்கு முதல்ல ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு நீத்து வந்து இங்கே ரவிக்கிட்ட பேசிட்டு போனதுல இருந்தே விஜயா இப்படி ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க.
ரவியும் ரூமுக்கு போக உடனே ஸ்ருதி அழுதுகிட்டே கேள்வி கேட்குறாங்க. உன்னை விட்டு கொடுக்க கூடாதுன்னு எல்லாரும் முன்னாடியும் நீ சந்தோஷமாக தலை நிமிர்ந்து நிற்கணும்னு உனக்காக நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் நீ என்னை பற்றி புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, அப்புறம் எதுக்காக நான் ஒன்று உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு பிரச்சனை செய்கிறாங்க. உடனே ரவியும், நீ எப்பயுமே என் பேச்சு கேட்க மாட்டேங்கிற, நீ சொல்கிறத மட்டும்தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இரு, நமக்குன்னு இப்போ எதுக்கு ரெஸ்டாரண்ட், உங்கள் அம்மா கொடுத்த பணத்தை நீ வச்சுக்க, ஆனால் அதுக்குன்னு என் வாழ்க்கையிலையும் என்னுடைய வேலையிலையும் நீ தலையிடுறது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்பி போயிடுறாரு ரவி. ரவி பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து ஸ்ருதியும் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே சவாரிக்கு போன முத்துவும் தனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சீதாவை பற்றி சொன்னது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்க, நல்லா படித்த மாப்பிள்ளையாக இருக்கணும், கை நிறைய சம்பாதிச்ச மாப்பிள்ளையாக இருக்கணும், ஆமாம் மீனாவோட தங்கச்சிக்கு தான் நாங்கள் மாப்பிள்ளை பார்க்குறோன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லி வைக்கிறாரு. இங்கே முத்துவும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஓரமாக காஃபி குடிக்கிறதுக்காக காரை நிப்பாட்டிட்டு நிற்கும்போது அங்கே பிஏ தினேஷ் சிரிச்சு ஃபோன் பேசிக்கிட்டே வரதை கவனிக்கிற முத்து இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு யோசிச்ச மாதிரியே நிற்கிறாரு முத்து. அங்கே பிஏ தினேஷும் சிரிச்சு பேசிக்கிட்டே வர வந்த உடனே இங்கே முத்துவை பார்த்துட்டு பதட்டமாக அங்கேருந்து ஓட முயற்சி செய்கிறாரு. முத்து உடனே அவருக்கு ஞாபகம் வருது, வேற யாரும் இல்லை, நம்ம காரில் ஏற்கனவே சவாரி வந்தவர் தானே இவர், நம்மக்கிட்ட கூட சம நம்ம கூட வெளுத்து வாங்கி அனுப்பினோமே, அது மட்டும் இல்லாமல் இவன் தானே நம்மளை பற்றி எங்கள் அண்ணன்கிட்ட தப்பு தப்பாக சொல்லி வீட்டில் பிரச்சனை செஞ்சவன், இவனை கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன், இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டான், என்ன பார்த்த உடனே இந்த ஆள் எதுக்கு இப்படி பதட்டமாக இப்படி ஓடுறான்னு தெரியலையே அப்படின்னு பின்னாடியே போன முத்து பிஏ தினேஷை அங்கே பிடிச்சி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீ எதுக்கியா என்ன பார்த்து ஓடுறேன்னு கேட்க, முத்து உன்னை பார்த்தாலே ரொம்ப பதட்டமாக இருக்குது, ஏற்கனவே உன்கிட்ட நல்லா வாங்கி கட்டியிருக்கேன்ல, அதனால தான் உன்னை பார்த்த பயத்தில் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, நீ எந்த தப்பும் செய்யலைன்னா என்னை பார்த்து எதுக்கு பயப்படணும், ஆமாம் எங்கள் அண்ணன் மனோஜ் கிட்ட தப்பு தப்பாக என்னை பற்றி சொல்லி கொடுத்தது நீ தானே, அந்த கோயிலில் சாமியார் மாதிரி வந்து எங்கள் அண்ணனை ஏமாத்துனதும் நீ தானே, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, என்கிட்ட அவ்வளோ உன்னை வெளுத்து வாங்கினதுக்கு அப்புறமாவும் நீ எல்லாம் திருந்தாமல் இருக்க பாரு அப்படின்னு சொல்லி அங்கே முத்து வந்து கேள்வி கேட்குறாரு. ஆமாம் ஆமாம் நான் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு கூட அந்த ரோகிணி தான் காரணம் அப்படின்னு சொல்ல, என்னது பார்லர் அம்மாவா, அவளை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு கேட்க, அந்த ரோகிணியை பற்றி எனக்கு தெரியாத விஷயமே இல்லை அப்படின்னு அந்த பிஏ தினேஷ் சொன்ன உடனே உடனே முத்துவும், என்னது பார்லர் அம்மாவை பற்றி உனக்கு தெரியுமா, நீ ஏதோ விளையாட்டுக்கு இப்படியெல்லாம் செய்கிறேன்னு நினச்சேன், ஆனால் உனக்கு நிறைய உண்மை தெரிஞ்சிருக்கு போலயே, அப்படியே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி பிஏ தினேஷை மெதுவாக கூப்பிட்டு வர முத்துவும், என்ன தெரியும் உனக்கு, அந்த பார்லர் அம்மா ஏற்கனவே பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு எங்களுக்கு தெரியும், அது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கள் குடும்பத்தை ஏமாத்துறதுக்கு எங்கள் அம்மா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க அந்த பார்லர் அம்மாவை, அது மட்டும் இல்லாமல் அந்த பார்லரையும் யார்கிட்டயோ கொடுத்துட்டு வெறும் ஸ்டாஃபால் அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க, இதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு பிஏ தினேஷ் கிட்ட கேட்கும்போது உடனே பிஏ தினேஷ் முத்துவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, உனக்கு இது மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த ரோகிணியால் நான் எவ்வளோ அனுபவிச்சிருக்கேன், எவ்வளோ அவமானப்பட்டிருக்கேன், எதுக்காக அந்த ரோகிணியோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நான் வந்தேன்னு உனக்கு எதுவும் தெரியாதுல்ல முத்து. அதெல்லாம் தெரிஞ்சா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க மாட்ட அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்கிறாரு, மரியாதையாக உனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லிடு. உன்னை இன்னைக்கு பார்க்கணும்னு நான் நினைக்கல, ஆனால் நீயா வந்து வசமாக மாட்டிக்கிட்ட. ஏதோ உண்மை தெரியும்னு சொல்கிற. கண்டிப்பாக இந்த பார்லலமாக பெரிய உண்மையை மறைக்கிறாங்கன்னு சந்தேகப்பட்டதெல்லாம் இப்போ உண்மையாக தான் இருக்கும் போலயே. என்ன உண்மை தெரியும் சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, அந்த ரோகிணியை பற்றின உண்மை எனக்கு தெரிஞ்ச உடனே நானே இருக்கக்கூடாதுன்னு அந்த சிட்டி கூட சேர்ந்து பெருசாக திட்டம் போட்டு என்னையே எவ்வளவோ பிரச்சனைக்கு மாட்டி விட்டுருக்கா அந்த ரோகிணி. அவளை பற்றின உண்மையை சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ சொன்னால் சரிப்பட்டு வருமாந்தா ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்னு பிஏ தினேஷ் சொல்லும்போது உடனே முத்துவும், நீ சொல்லலைன்னு வையே உன்னை வெளுத்து வாங்கி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவேன், அப்புறம் நீ எந்திரிச்சு நடக்கக்கூட முடியாத நிலமை வந்துடும். உண்மையை சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இரு, நான் அப்புறம் உன்னை கண்டுபிடிக்கவும் மாட்டேன், உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே பிஏ தினேஷும், சரி முத்து, உன்கிட்ட அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு ரோகிணியை பற்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அந்த ரோகிணி ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவ இல்லை. சொல்லப்போனால் அவளோட பேரே ரோகிணி இல்லை, கல்யாணி தான். அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான். இதெல்லாம் உண்மைதானே சொல்ல உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, என்னது பார்லர் அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா? நீ சொன்னால் நான் அப்படியே நம்பிடுவேனா? நீ இங்கேருந்து போகிறதுக்காகவும் என்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் தான் பொய் சொல்கிறேன்னு நல்லா தெரியுது அப்படின்னு முத்து மறுபடியும் பிஏ தினேஷை வெளுத்து வாங்க நினைக்கிறாரு. உடனே பிஏ தினேஷ், என்னப்பா முத்து நீ புத்திசாலித்தனமாக இருப்ப அப்படின்னு நினச்சா நீ ஒன்றும் புத்திசாலியாக தெரியலையே, இன்னுமா அந்த ரோகிணியை நம்பிட்டு இருக்கீங்க? ரோகிணிக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதான் சொன்னேன்ல கல்யாணின்னு தான் அவளை எல்லாரும் கூப்பிடுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சா வசமாக மாட்டிப்பேன்னு தான் பேரையே மாற்றி வச்சிருக்கா அந்த ரோகிணி. இதெல்லாம் தெரியாமல் ரொம்ப நல்ல மருமகன் வேற உங்கள் மாமியார் தலையில் தூக்கி வச்சுல கொண்டாடிட்டு இருக்காங்க. உங்கள் அம்மா ரோகிணியை நம்பாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் ரோகிணிக்கு ஒரு பையனும் இருக்கான். கல்யாணமாகி கொஞ்ச நாளையிலேயே அவங்க வீட்டுக்காரரை பிரிஞ்சு வந்த ரோகிணி பார்லரில் எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. உங்கள் அம்மா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு யோசிக்க இதை தெரிஞ்சுக்கிட்ட ரோகிணி உங்கள் அம்மாவை ஏமாற்றி தான் மலேசியாவில் இருக்கிற அப்பா மூலமாக நல்ல ஒரு பணம் வரும், சொத்தெல்லாம் கிடைக்கும்னு போய் சொல்லி தான் உங்கள் குடும்பத்துக்கு மருமகளாகவே வந்திருக்காங்க. இதெல்லாம் உண்மை தானே? இதெல்லாம் உண்மைனா நான் சொல்கிறதும் உண்மைன்னு நீ நம்பி தான் ஆகணும். சொல்லப்போனால் ரோகிணியோட அம்மாவும் ரோகிணியோட பையனும் பக்கத்தில் தான் எங்கேயோ தங்கியிருக்காங்க. அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டேன்னா நானே அவங்கள கூப்பிட்டு வந்து உன் முன்னாடி நிப்பாட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஆதாரம் கூட என்கிட்ட இருக்குது, நீ பார்க்குறியாப்பா முத்து அப்படின்னு கேட்க, என்னது ஆதாரமா? அந்த ரோகிணிக்கு கல்யாணமான ஆதாரம் உன்கிட்ட இருக்குதா அப்படின்னு முத்து பேரதிர்ச்சியோட கேட்க உடனே பிஏ தினேஷும் தன்னோட ஃபோனில் இருந்த அங்கே கிறிஷோட ஃபோட்டோ, கிறிஷோட பாட்டி ரோகிணின்னு எல்லாரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோன்னு எல்லாத்தையும் காமிக்க முத்து திரு திருன்னு முழிக்கிறாரு, யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆமாம், இந்த பார்லலம்மா கிறிஷ் கூடவா? என்னவோ கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வீட்டுக்கு வந்தப்பெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரியாத மாதிரியே ஒதுங்கியில இருந்தாங்க.
அப்போ கிறிஷ் ரோகிணியோட அம்மாவா? இதெல்லாம் தெரியாமல் இந்த மனோஜ் வேற ரோகிணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். எங்கள் அம்மாவும் ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு திட்டம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் ரோகிணி கல்யாணமான உண்மையவே மற மறைச்சிருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஆதாரம் அப்படியே எனக்கு வரணும் அப்படின்னு தன்னுடைய ஃபோன்லையும் அந்த ஆதாரத்தை எடுத்துக்கிறாரு முத்து. உடனே பிஏ தினேஷ் சொல்கிறாரு, அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பா எங்கே வேலை பார்க்குறாரோ அதே ஸ்கூலில் தான் இந்த கிறிஸ்துவும் படிக்கிறான், இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்ல, ஆமாம், இதனால தான் இந்த ரோகிணியோட அம்மா என்னை பார்த்தாலே பயந்துக்கிட்டு பேசாமல் பேசாமல் கிறிஷை கூட என்கிட்ட பேச விடாமல் கூப்பிட்டு போயிட்டே இருந்தாங்க போல். எங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்ட நீ உண்மையை சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்காகவே உன்னை நான் விட்டுறலான்னு நினைக்கிறேன். ஆனால் வீடு தேடி வந்து ரோகிணியை பற்றின உண்மையை என் அம்மா முன்னாடி நீ சொல்லணும், தெளிவாக புரிய வைக்கணும், ஆதாரத்தை காமிக்கணும். இனி ரோகிணியை வீட்டில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஆனால் உண்மையை இனியும் மறைக்கக்கூடாது அப்படின்னு பிஏ தினேஷ் மூலமாக ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு முத்து அந்த பிஏ தினேஷையும் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கும் கிளம்பி போகிறாரு. இங்கே அண்ணாமலை பேப்பர் படிச்சுட்டு இருக்க விஜயா எப்பயும் போல் மீனாவை கூப்பிட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. எந்த வேலையவும் ஒழுங்காக செய்யாத, பூ கொடுக்க போகிறேன்னு நீ பாட்டுக்கு கிளம்பி போயிரு, அங்கேயும் போய் சம்பாதிக்கவா செய்கிற, சம்பாதிக்கிற பணத்தை உங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்ருக்க, நீ எல்லாம் என்ன மருமகன்னு தெரியல. இதே அந்த நீத்துவை பார்த்தியா, சின்ன வயசுலேயே பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணுன்ற ஆசையில் இருபது கோடி ரூபா செலவு செய்ய போகிறாங்களாம். இந்த மாதிரி ஒரு மருமக எனக்கும் கிடச்சிருந்தா நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன். என்ன செய்ய, எனக்குன்னு வந்தவ எல்லாரும் ஏமாத்துறவளாவும் ஒன்றும் இல்லாதவளாவுமெல்லாம் இருக்கிறா அப்படின்னு மீனாவை பார்த்து திட்டிக்கிட்டே இருக்க உள்ள வீட்டுக்குள்ளே இங்கே வந்து முத்து போகிறாரு. என்னம்மா யார் யாரையோ நினச்சிக்கிட்டு மீனாவை எதுக்கு இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க? மீனா ஒன்றும் இல்லாத குடும்பத்துலேருந்து வந்தவன்னு பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். மீனாவை பற்றி பேச இந்த வீட்டில் யாருக்கும் தகுதி இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. மீனாவை மருமகளாவே ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் அவள் குடும்பத்தை பற்றி எதுக்குமா இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு முத்து சப்போர்ட் பண்ணி பேச உடனே அண்ணாமலையும், விடு முத்து, அதான் உங்கள் அம்மா திருந்த மாட்டான்னு தெரிஞ்சிருந்தும் அவள் பேசுறதுக்கெலாம் நீ பதில் சொல்லிட்டு இருந்தா வீட்டில் பிரச்சனை தான் வரும்னு சொல்கிறாரு. அந்த சமயம் இங்கே ரோகிணி மனோஜ்னு எல்லாரும் வந்து நிற்கும்போது இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு பெரிய விருந்தாளியை கூப்பிட்டு வந்திருக்கேன்னு முத்து பேச ஆரம்பிக்க உடனே இங்கே மனோஜ் சொல்கிறாரு, ஏற்கனவே இப்படி தான் பேசி ரோகிணியோட மலேசியா மாமான்னு ஏமாத்த வந்த அந்த ப்ரௌன் மணியை கூப்பிட்டு வந்த, இன்னைக்கு யாரை கூப்பிட்டு வந்திருக்கேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, அப்போ உனக்கே பார்லலம்மா மேலே நிறைய சந்தேகம் இருக்கு போல, அவங்க நிறைய உண்மையை மறைச்சிருப்பாங்கன்னு நீயும் நினைக்கிறியா மனோஜ்? அப்போ நான் விருந்தாளின்னு சொன்னாலே யாராவது ரோகிணியை மாட்டி விட தான் வீட்டுக்கு வருவாங்கன்னு நீயா முடிவெடுத்துட்டியான்னு முத்து கேட்க, அதுக்குடனே ரோகிணியும், என்ன முத்து என்ன இப்படி பேசுறீங்க, நான் எதுக்குங்க எங்கள் வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்தணும்? மனோஜை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு தான் நான் பணக்கார வீட்டு போனேன்னு பொய் சொன்னேன், அதுக்காக நான் மன்னிப்பும் கேட்டுட்டேன். மறுபடியும் மறுபடியும் என்னையே காரணம் காட்டி பேசாதீங்க. இப்போ யாரை கூப்பிட்டு வந்திருக்கிறீங்களோ அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசுங்க. தேவையில்லாமல் பிரச்சனைன்னு வந்தால் என்ன பேசுகிறதே உங்களுக்கு வேலையாக போச்சுன்னு ரோகிணி கோவப்படும் போது அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க பார்லலம்மா, உங்களை தேடி தான் ஒருத்தர் வந்திருக்காரு, உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவராமே, உங்களை பற்றின உண்மை நிறைய அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஆதாரத்தோடு வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல வீட்டில் எல்லாரும் திரு திருன்னு முழிக்க வீட்டுக்குள்ளே பிஏ தினேஷ் வராரு. உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, பார்லம்மா இவரை உங்களுக்கு தெரியும்ல, உங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு என் காரில் வந்ததும் இந்த ஆள் தான். அதை புரிஞ்சிக்காம அன்னைக்கு இவன் சொல்ல வரதையே கேட்காம வெளுத்து வாங்கி அனுப்ப இவனும் ஹாஸ்பிட்டலில் கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்தான். ஆனால் இன்னைக்கு என் கண்ணில் பட்டான். இவன் மூலமாக தான் மனோஜ் என்னை தப்பாக நினச்சான்னு தெரிஞ்சுட்டு வெளுத்து வாங்கின உடனே உங்களை பற்றின உண்மையை சொல்ல ஆரம்பிச்ச சொல்ல ஆரம்பிக்க ஆதாரத்தையும் பார்த்து நானே அங்கே என்ன செய்யன்னு தெரியாமல் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன். ஏன் பார்லலம்மா, உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குல்ல, உங்கள் பேர் கல்யாணி தானே அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு ரோகிணி அப்படியே விஜயாவை பார்த்து முழிக்கிறாங்க. உடனே விஜயாவும், என்னது ரோகிணி பேர் கல்யாணியா, அது எப்படி அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எப்படின்னு பார்லர் அம்மாவுக்கு தானே தெரியும், அவங்க தானே பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க. உங்கள் மருமக ரோகிணி ஏற்கனவே கல்யாணமானவங்க, அவங்களுக்கு பையனும் இருக்கானா, அது வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டுக்கு ஒரு வயசான பாட்டியும் ஒரு பேரனும் வருவாங்கல்ல, அதான் அந்த கிறிஷோட பாட்டியை பற்றி சொல்கிறேன்ப்பா. அந்த கிறிஷ் தான் ரோகிணியோட பையன், அவங்க பாட்டி தான் அந்த ரோகிணியோட அம்மாவான். பக்கத்தில் எங்கேயோ வீடு எடுத்து தங்க வச்சுருக்காங்களாம். இந்த உண்மையெல்லாம் இந்த ஆள் சொல்ல போய் தான் எனக்கே தெரியும். வேணும்னா நான் சொல்கிறது பொய்ன்னு இவங்க சொல்லுவாங்க, வேணும்னா ஆதாரத்தை பார்க்குறீங்களா அப்படின்னு பிஏ தினேஷ் இங்கே முத்துவுக்கு அனுப்புன அந்த ஆதாரம் எல்லாத்தையும் முத்து ரொம்ப தெளிவாக காமிக்க, இதெல்லாம் பார்த்துட்டு மீனாவும், ஆமாங்க இந்த கிறிஷ் கூட எவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துருக்குறாங்க ரோகிணி. ஏன் ரோகிணி, இந்த கிறிஷ் தான் உங்கள் பையனா? அப்போ இவங்க உங்கள் அம்மாவா? இதுக்காக தான் நாங்கள் பேச போகும்போதெல்லாம் அவங்க எங்ககிட்ட பேச விரும்பலன்னு சொல்லிட்டு போனாங்களா? நீங்கள் தான் அப்போ அவங்கள ஊர்லேருந்து வீடெல்லாம் மாற்றி இங்கே கொண்டு வந்து தங்க வச்சிருக்கிறீங்களா? இவ்வளோ செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்திருக்கிறீங்க பாருங்க. நல்ல வேலை என் வீட்டுக்காரர் மூலமாக இந்த உண்மையும் தெரிய வந்துருச்சு. வசமாக மாட்டிக்கிட்டீங்க ரோகிணி அப்படின்னு மீனா சொல்ல ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. பிஏ தினேஷும், முத்து நீ சொன்ன மாதிரியே உண்மையெல்லாம் சொல்லிட்டேன், இனி எனக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்க ரோகிணியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இங்கே பிஏ தினேஷ் சொல்கிறாரு, என்னம்மா ரோகிணி, நான் பணம் கேட்டப்பெல்லாம் என்னை ஏமாத்தினேன், அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு பெருசா திட்டம்லாம் போட்டு என்னை வேற ஒரு ஊருக்கெல்லாம் அனுப்பி வச்சியே, இப்போ உன் நிலமைய பார்த்தியா? நானா உண்மையை சொல்லணும்னு நினைக்கல, ஆனால் முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா தப்பிக்க வேற வழி இல்லாமல் உண்மையை சொல்ல வேண்டியதாயிருச்சு. இதுக்கப்புறம் நீயாச்சு இந்த குடும்பமாச்சு, முத்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஏ தினேஷ் அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே மனோஜ் உடனே ரொம்ப கோவமாக ரோகிணியை பலார்னு வெளுத்து வாங்கி, என்ன செஞ்சு வச்சிருக்க? கல்யாணமான நீயா என்னை கல்யாணம் பண்ணியிருக்க? உனக்கு ஏற்கனவே பையன் இருக்கும்போது எதுக்கு என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ண? என் வாழ்க்கையே உன்னால் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பிச்சேன்னா இப்போ உன்னால் கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன். பார்த்தீங்களாமா இந்த ரோகிணி எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கான்னு. முத்துவும் மீனாவும் அப்பப்போ ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி சொல்லும் போதெல்லாம் இந்த மீனா முத்துவை நானே தப்பாக நினச்சிருக்கேன். ஆனால் இந்த முறை முத்து கொண்டு வந்த இந்த ஆதாரத்தால் தான் இந்த ரோகிணியை பற்றி நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோன்னு எனக்கு தெளிவாக தெரியுது. முத்து, நீ மட்டும் இந்த உண்மையை கண்டுபிடிக்கலன்னு வையேன், ரோகிணியை நான் நம்பிக்கிட்டே தான் இருந்திருப்பேன். இவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. இவ முகத்தில் முழிக்கவும் பிடிக்கல, இவளை பார்த்தாலே அவ்வளோ கோபமாக வருது. இவளெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது என் பெரிய தப்பு. பணத்துக்காக ஆசைப்பட்டது உண்மை. அதுக்குன்னு கல்யாணமான உண்மையை கூடவா மறைச்சு இவ வீட்டுக்கு வருவா? அதை ஏற்றுக்கிட்டு நான் சும்மா இருக்கணும் அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு மனோஜ். உடனே விஜயாவும், பாத்தியா ரோகிணி, உன்னை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே என் பையன் மனசு மாறி நீ வேண்டான்னு முடிவெடுத்துட்டான். அது மட்டும் இல்லாமல் கல்யாணமான உனக்கெல்லாம் என் பையன் மனோஜ் வேற கேட்குதா? அசிங்கமா இல்லை உனக்கு? உன் பையன் அம்மான்னு அவங்க கூட நிம்மதியாக வாழ்கிறத விட்டுட்டு என் குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காகவும் தலகுனியை வைக்கிறதுக்காகவும் தான் மருமகளா வந்தியாடி அப்படின்னு ரோகிணியை பலார் பலார்னு விஜயா வெளுத்துவாங்க. அழுதுகிட்டே நிற்கிற ரோகிணி, போதுமா முத்து, இப்போ சந்தோஷம் தானே? ஏற்கனவே நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு விஜயாத்தை திட்டம் போட்டாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே உண்மையெல்லாம் சொல்லி மாட்டி விட்டுட்டீங்கல்ல. உண்மை தெரிஞ்ச உடனே என்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்கலாமே. இப்படியா எல்லாரும் முன்னாடியும் தலகுனிய வைப்பீங்க? இப்போ நானும் மனோஜும் பிரிய போகிறோம். இப்போ உங்களுக்கு நிம்மதியாக சந்தோஷமான அழுகுறாங்க. உடனே அண்ணாமலை, அமைதியாருமா ரோகிணி, செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இந்த முத்துவை கேள்வி கேட்குற, உனக்கு என்ன தகுதியும் உரிமையும் இருக்குது முத்து மீனாவை கேள்வி கேட்க? நீ என்ன நல்ல வேலையாக செஞ்சிருக்க? ஒரு குடும்பத்தையே நம்ப வச்சு ஏமாத்திருக்க. கல்யாணமான உனக்கெல்லாம் எதுக்குமா இந்த மாதிரி ஒரு எண்ணம்? நீ மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழணும்னு எங்கள் அம்மாவை வர வச்சு உனக்கு சப்போர்ட் பண்ண. இனி உனக்கு இந்த வீட்டிலேருந்து யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உன்கிட்ட பேசவே எனக்கு பிடிக்கலன்னு அண்ணாமலையும் அங்கே முகத்தை திருப்பிக்கிறாரு. உடனே விஜயா சொல்கிறாங்க, இதுக்கு மேலே இவளுக்கு என்னங்க பேச இடம் இருக்குது? இவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அவ்வளவுதான். நீ வேணும்னா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடு, என் மாம் மாமியாரும் வீட்டில் உள்ளவங்களும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்கன்னு. உன்னை பற்றி நான் சொல்கிறேன், நீ எப்படிப்பட்டவன்னு யார் வந்து கேள்வி கேட்டாலும் பதில் பேசிக்கிற. ஆனால் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு முத்து மூலமாக உண்மை தெரிஞ்ச விஜயாவும் வெளுத்து வாங்கி ரோகிணி அழுதுகிட்டே நிற்கும் போது வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப நினைக்கிறாங்க. உடனே ரோகிணியும், ஆமாம் நான் ஏமாத்துனேன் தான், மனோஜ் கூட சந்தோஷமாக என் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு நினச்சி நான் ஏமாத்தினேன். அதுக்காக எனக்கு பையன் இருக்கிறான், என் அம்மா இருக்கிறாங்கன்ற உண்மையை மறைச்சேன். இதெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். அன்னைக்கு மனோஜ் கூப்பிட்டுட்டு தனியாக நான் தனி கொடுத்தன போயிடணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு முன்னாடியே முத்து உண்மையை கண்டுபிடிச்சி என்னை மாட்டி விடுவாருன்னு நான் எதிர்பார்க்கல. நான் வேணும்னா எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறேன், என்னையும் மனோஜையும் பிரிச்சிடாதீங்கன்னு ரோகிணி அழுதுகிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணி மறுபடியும் பொய் சொல்லி ஏமாற்றி தனக்கு கல்யாணமான இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சதால இனி ரோகிணி வீட்டில் இருக்கவே கூடாது, வீட்டை விட்டு வெளியில் போகணுன்ற முடிவில் இருக்கும்போது ரோகிணி என்ன செய்யன்னு தெரியாமல் மனோஜ் முன்னாடி உண்மை எல்லாத்தையும் சொல்லி அழுது நியாயம் கேட்குறாங்க. ஆனால் யாருமே இங்கே ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணலன்ன உடனே முத்து சொல்கிறாரு, போதும் பார்லலம்மா, இனி அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. செஞ்ச தப்புக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் நாங்கள் யாரும் மன்னிக்க தயாராக இல்லை. மீனாவாக இருக்கட்டும் ஸ்ருதியாக இருக்கட்டும் இந்த வீட்டு மருமக, ஆனால் குடும்பத்தை அவங்க ஏமாத்தலை. நீங்கள் மனோஜ் கூட வாழணும்னு ஒவ்வொரு முறையும் இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறதுல என்ன நியாயம் இருக்குன்னு முத்து கேள்வி கேட்க, முத்துவும் கோவத்தில் ரோகிணியை நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, முத்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி.